வணக்கண்ணா, உங்கள் பேருண்ணா?
பேர் சித்திரவேல், அறக்கட்டளை.
என்ன ஊருங்கண்ணா? அறக்கட்டளை. சரி சரிண்ணா. இன்றைக்கி என்னென்ன ஆடு வாங்க வந்தீங்களா?
ஆடு வாங்க வந்தோம்.
எத்தனைண்ணா வாங்கிறீங்க?
நாங்கள் இப்போ வந்து ரெண்டு நாலு ஆறு ஏழு ஆடு வாங்கிருக்கோம்.
ஏழு ஆடு வாங்கிறீங்களா? என்ன சந்தைக்கு வந்ததுலேயே அதிகமாக நீங்கள் தான் வாங்கிறீங்க போல்.
ஆமாம்,
பரவாயில்ல. சரி சரிண்ணா. என்ன எல்லாம் கொடியாடு தான் வாங்கியிருக்கீங்க?
எல்லாம் கொடியாடு தான்.
சரி சரி ஓகேண்ணா. ஏன்னா இத்தனை ஆடு வாங்கிறீங்க? ஏதாவது பண்ண ஆரம்பிக்கிறீங்களா?
வளர்ப்புக்கு தானே, வளர்ப்புக்கு தான்.
வள பண்ண ஆரம்பிக்கிறீங்களா? சரி சரி பரவாயில்லண்ணா. சரி ஃபஸ்ட்லேருந்து வந்துடுவாங்களா? இப்போ அந்த ஆடு எவ்வளோண்ணா? அந்த வெள்ளாடு சிவப்பு கயிறு கட்டியிருக்காடு
அந்த ஆடு இருபதாயிரங்க.
இருபதாயிரம். எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க.
இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்களா? ஆ ஆ சரி சரி.
அது இருபதாயிரம்.
எப்படி எதுவும் ஒரு முத்தல் சனியாக இருக்குமாண்ணா அது?
ம், தனியாக தான் சொன்னதான்.
ஒரு மூன்றரை நாலு மாதம் இருக்கும்ல?
ஆ,
சரி சரி ஓகேண்ணா. சரி அடுத்ததுண்ணா?
ஆடு இருபத்தி ரெண்டாயிரத்தி சரி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிருக்குது.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. பரவாயில்லையே, நல்ல ரேட்டு தான். இதுண்ணா?
பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா.
பதிமூணு ஐநூறு. சூப்பர்ண்ணா, நல்லா வாங்கியிருக்கீங்க போல் பேரம் பேசி. இதே வந்து இருபத்தி ரெண்டு ஐநூறு.
இது ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
விலை பதினஞ்சாயிரம் ரூபா.
பதினஞ்சாயிரம். விறகடா. பல்லுண்ணா?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. சரி சரிண்ணா.
அந்த கட்டா ஏழாயிரம் ரூபா.
இந்த குட்டி ஏழாயிரரூவா. நல்ல கரும்பூர் குட்டியானால. சூப்பர்ண்ணா சூப்பர். ஆ
வாங்கிருக்கீங்களா? அதெல்லாம் வாங்கிருக்கோம்.
நாலு பள்ளி குறால் பாருங்க.
எப்படிண்ணா பண்ண ஆல்ரெடி வச்சுருந்தீங்களா? எப்படி பண்ண வச்சுருந்தீங்களா?
நாங்கள் ஆல்ரெடி பண்ண வச்சிருந்தோம்.
என்ன மாதிரி செட்டப்ண்ணா? பரன் போட்டிருக்கீங்களா?
பரன் பண்ண வச்சு
பரன் போட்டு வச்சுருந்தீங்க. சரி சரி. இப்போ அதில் இருக்குங்களா இல்லை கொடுத்துட்டீங்களா?
அதில் கொஞ்சம் ஆடு இருக்குது, பாக்கியெல்லாம் விற்றுட்டோம். இப்போ அது கொஞ்சம் ஆடு கம்மியாக இருக்குது, வாங்க வரோம்.
பாக்கியெல்லாம் விற்றுட்டீங்க. சரி சரிண்ணா. இப்போ எல்லாம் வந்து பெருவெட்டாக பார்த்து நல்லா ரெட்டை குறுக்கா வாங்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி ஓகேண்ணா. சரிங்கண்ணா, உங்கள் பண்ண நல்லபடியாக வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றிங்கண்ணா. ஆ வணக்கண்ணா. ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் ஆடு வாங்கியிருந்தீங்க. இப்போ திருப்பி ஆடு வாங்கிறீங்களா?
இப்போ வாங்கி இந்த வாரத்தில்
இந்த வாரம் வாங்கிறீங்களா? பரவாயில்லண்ணா, கொஞ்சம் கொஞ்சமாக ஆடு சேர்த்துட்டு இருக்கிறீங்க. சரி சரி ஓகேண்ணா. இந்த இப்போ இந்த ஆடு வாங்கியிருக்கீங்களா?
இந்த ஆடு வாங்கிடுவோம்.
ஆனால் முத மாதிரியே ஆடு குட்டி கரெக்டாக வாங்கியிருக்கீங்க. பரவாயில்ல ஓகேண்ணா. எவ்வளோண்ணா இது ரேட்டு?
இருபத்தி ஏழு ஏழரை.
இருபத்தி ஏழரை. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
மொத்தத்துக்கு நான் இருபத்தி ஏழுன்னு வாங்கினேன்.
ஆ ரைட் ரைட் ஓகே.
திருப்பி அது எல்லாம் இருபத்தி ஏழரை வந்துடும்.
ஆ எவ்வளோ சொன்னாங்க?
முப்பது ரூபா சொன்னாங்க.
முப்பது ரூபா சொன்னாங்களா? பரவாயில்ல.
இருபத்தி ஆறுலேருந்து கேட்டு இருபத்தி ஏழு ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
மூணு ரூபா குறைச்சி வாங்கிருக்கீங்க. பரவாயில்ல. ஆனால் முத மாதிரியே குட்டி சூப்பர் குட்டி வேணா, நல்லா வால்பாக இருக்குது. முத மாதிரியே வேணாம், கெடா ஒன்று குறா ஒன்றுங்களா? பரவாயில்ல, சூப்பர் சூப்பர்ண்ணா. இதில் எத்தனை மாதம் குட்டியாண்ணா இருக்கும்? மூணு மூன்றரை மாதம் இருக்கும். ஆனால் இது ஒரிஜினல் கொடியாடு இல்லைங்களா? அது வந்து கலப்பாடு. சரி சரி ஓகேண்ணா. இது ஆடு எப்படிண்ணா பல்லுலாம் நல்லா இருக்கா?
ஆ பல்லு நல்லா இருக்கு.
ஆ சப்போர்ட் பண்ணணும்.
சப்போர்ட் பண்ணலாம்.
ஆமாம் உண்மை. நானும் பார்த்தேன், கடை முளப்பு தான், ஆனால் நல்லா இருக்குது பல்லு. சரி சரி ஓகேங்கண்ணா.
குட்டியை முடிச்சுட்டு ஆட்டை கொடுத்துட்டு போகிறோம்.
அவ்வளோதான். இல்லைண்ணா இது இன்னும் வச்சுருக்கலாம், நாலஞ்சு பக்கம் வச்சுருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ மொத்தமாக எத்தனை ஆடுண்ணா வச்சுருக்கீங்க? ஆ ஆறு ஆடு இருக்குது.
ஒரு ஆறு ஆடு இருக்கு.
இது மாதிரியே தானே எல்லாமே? பரவாயில்ல, சூப்பர்ண்ணா. சரிங்கண்ணா, நீங்கள் உங்கள் ஆட்டு பண்ண நல்ல பெரிய லெவலில் வரத்துக்கு வாழ்த்துக்கள். சரி ஓகேண்ணா, ரொம்ப சந்தோஷம். உங்கள் பேருண்ணா?
செந்தில்.
செந்தில். என்ன ஊருங்கண்ணா?
சாத்தாம்படி.
எப்படிண்ணா ஆடு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
வாங்க தான் வந்தோம்.
வாங்க வந்தீங்களா? இப்போ இந்த ஆடு வாங்கிருக்கீங்களாண்ணா?
ஆமாம்,
சரி பரவாயில்லண்ணா. எவ்வளோண்ணா விலை சொன்னாங்க?
விலை அவங்க வந்து முப்பத்தஞ்சாயிரம் சொல்லி இருபத்தி ஒம்போதுக்கு வாங்கிடுறோம்.
ஆ இருபத்தி ஒம்பது வாங்கியிருக்கீங்க. எப்படி விலை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சி.
சந்தை பரவாயில்லையாண்ணா இன்றைக்கி?
ஆ சந்தை பரவாயில்ல.
சரி சரிண்ணா. இது என்னண்ணா ரெண்டு குட்டி கெடா குட்டியா குறவா?
ரெண்டும் பரவாயில்ல.
ரெண்டு குறா, ரெண்டு கெடாவா?
ஆ ரெண்டும் கிடாது.
சரி சரி பரவாயில்லண்ணா. எ எப்படிண்ணா இது எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
இதா இது வேணா ஒன்றரை ரெண்டு மாசம் ஆகும்.
ஆ எத்தனை மாதம் குட்டியாண்ணா இருக்கும் இது ரெண்டும்? ஒன்றரை ரெண்டு மாதம் ஆகும். சரி சரி பரவாயில்லண்ணா. நல்லா கலரு செம்போர் இல்லைங்களா? சரி சரிண்ணா. எப்படிண்ணா இது பால்லாம் எப்படி இருக்கும்?
பால்லாம் பரவாயில்ல.
பரவாயில்லைங்களா? சரி சரி ஓகேண்ணா. இப்போ அடுத்த வருஷம் எ எத்தனை எவ்வளோக்குண்ணா இந்த குட்டியை விற்பீங்க?
இது அடுத்த வருஷமா ஒன்று ஒன்று பத்தாயிரம் வந்துடுவாங்க.
ஆ ஜோடி பத்து இருபதாயிரம் விற்றுருவீங்க.
ஆமா, பத்தாயிரம் தான்.
அது கூடயே விற்கும்.
பேசாம இரு.
ஆ ஆட்டு காசு இதில் எடுத்துருவீங்க.
ஆமா ஆமா, பல்லு ஆறு பல்லு தான்.
சரி சரிண்ணா. பல்லுலாம் எப்படிண்ணா ஆட்டுக்கு? ஆறு பல்லு தானா?
ஆறு பல்லு தான் ஆடு. ஆடு தான் பெரிய ஆடுன்னு சொல்லாம கொஞ்சம் ஆ பல்லு ஆறு தான்.
காட்டலாமா? ஆ ஆடு பெருசாக இருக்கு, நான் முத்தலோன்னு நினச்சேன்.
இல்ல இல்ல இல்ல, இலசு தான்.
பல்லு மட்டும் காட்டலாமாண்ணா?
ஆ
காட்டுங்களேன். நம்ம மக்கள் நம்ப மாட்டாங்க. பரவாயில்ல. சரிண்ணா, சூப்பர்.
பல்லு ஆறு தான்.
சரி சரி ஓகேண்ணா.
ஆடு இலப்படி.
இலப்படி அதான் இருந்த இடம் சரியில்லை, கவனிப்பு இல்லை.
ஆமா ஆமா ஆமா, செம்பிளி ஆட்டுல கறந்தது அது அப்படிதான்.
சரிண்ணா ஓகேண்ணா. ஓ செம்மொழியில் இருந்தீங்களா? சரி சரிண்ணா. இது போக வீட்டில் ஆடு இருக்குங்களா?
ஆ ஆ இருக்கு இருக்கு.
ஆடு வீட்டில் இருக்குங்களா? சரிங்கண்ணா ஓகேண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ
சரிண்ணா.
முருகன், நாகமலம்.
என்ன ஊருண்ணா? நாகமங்கலம். இன்றைக்கி எத்தனை ஆடுண்ணா எடுத்துகிட்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு பதினஞ்சு ரூபாய் எடுத்துருந்தேன்.
பதினஞ்சு எடுத்துகிட்டு வந்தீங்களா? எத்தனை போயிருக்கு?
ஒரு பத்து பேருக்கு
பத்து போயிருக்குங்களா? சரி சரிண்ணா. எப்படி சந்தை பரவாயில்லையா?
பரவாயில்ல.
ஓரளவுக்கு ஓகே தான். சரிண்ணா. இந்த ஆடு இப்போ நம்மள் தானா? இந்த கடா எவ்வளோண்ணா இது?
இது ஒரு பதினாலு ரூபா.
பதினாலு ரூபா. எவ்வளோ கேட்குறாங்க?
பதிமூணு கேட்டாங்க.
பதிமூணு கேட்டாங்களா? சரி சரி ஓகேண்ணா. அந்த ஆடுண்ணா?
அது பதினோரு ரூபா சொன்னேன்.
ஆ
பத்தரை கண்டிச்சேன். ஒன்பது கேட்டாங்க, தெரில
பத்தரை கண்டி ஒம்பது ரூபா கேட்குறாங்க. சரி சரி ஓகேண்ணா.
தெரில கறிக்காரர் ஒன்பது கேட்டாங்க, தெரில.
ஆ ஆ இது இதுவும் நம்மளுது தானா? இதெல்லாம் எப்படிண்ணா விலை?
ஐயோ, நீ எப்படி வேணா போட்டுக்கப்பா, தலைவலி ஆகிட்டாது.
இல்லை இல்லை சும்மா சொல்லுங்க.
வந்துட்டு இருக்கேன்.
ஆ ஆ மூணு. ஆ சரிண்ணா, பின்ன ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் பேருண்ணா?
வெட்டிச்செல்வன்.
வெற்றி செல்வன். என்ன ஊருங்கண்ணா?
தத்தனூர்.
தத்தனூர். ஆடு வாங்க வந்தீங்களா இன்றைக்கி? வாங்கியிருக்கீங்களாண்ணா? இந்த ரெண்டு குட்டிங்களா?
ரெண்டு குட்டி.
சரி சரிண்ணா. எப்படி வளர்ப்புக்காண்ணா?
வளர்ப்பு தான்.
எவ்வளோண்ணா சொன்னாங்க?
ஒரு பாஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஜோடி பாஞ்சு ரூபா சொன்னாங்க. நீங்கள் என்னென்னு பேசி வாங்கியிருக்கீங்க?
பதிமூணு ரூபா.
பதிமூன்றைக்கு வாங்கியிருக்கேன். ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைச்சி வாங்கியிருக்கீங்க. எப்படி பரவாயில்லையா? திருப்தியாக உங்களுக்கு சந்தை?
திருப்பி
சந்தை எப்படி இன்னைக்கு சூடாக இருக்கா இல்லை கொஞ்சம் நார்மல்
நார்மலாக இருக்குது, ஒன்றும் சூடும் இல்லை, ரொம்ப கம்மியாக இல்லை, நார்மலாக இருக்குது.
நார்மலாக இருக்குது? இது எப்படிண்ணா இப்போ வளர்ப்புக்காக வளர்ப்புக்கு வாங்கினாலும் மதித்து வாங்கியிருக்கீங்களா இல்லை இப்போ எத்தனை கிலோ நான் கறி வரும்னு மதித்து வாங்கியிருக்கீங்க?
ஆ மதிப்பு கறிக்கு இல்லை, கறினாக்கா வாங்க முடியாது அந்த அளவுக்கு.
அப்படி இல்லை, அந்த மதிப்புலாம் கிடையாது.
அந்த மதிப்பு கறி
குட்டி வால்ப்பாக இருக்கா பிடிச்சிருக்கா அப்படின்னு மட்டும் பார்த்து வாங்கினீங்க.
குட்டிக்கு வாங்க.
சரி சரி, பரவாயில்லண்ணா. எத்தனை மாதம்ண்ணா வளர்ப்பீங்க இதை?
இது ஆறு மாதத்துக்கு மேலே ஒரு வருஷம் வரைக்கும் ஆகும்.
ஒரு வருஷம் வரைக்கும் வளர்ப்பீங்க. இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டியாண்ணா இருக்கும்?
இதெல்லாம் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் இல்லை, ரெண்டு மாதம் தான் வரும்.
நாலு மாதம் அஞ்சு மாதம் குட்டியாக இருக்கும்.
இது நாலு மாதம் வரும்.
ஆ ஆ ஓ, செம்போர் வந்து நாலு மாதம் வரும்.
ஆமாம்,
அது வந்து ஒரு மூணு ரெண்டரை வருவாங்களா?
மூணு ஆமாம்.
சரிண்ணா சரிண்ணா, ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.